உலகின் மிகப்பெரிய பாம்பின் எடை எவ்வளவு என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அண்மையில் ஒரு பெரிய பாம்பின் புதை வடிவத்தை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதற்கு வாசுகி என்றும் பெயரிட்டுள்ளனர். அறிவியல் ரீதியாக பார்த்தால் இந்த பாம்பானது இந்தியாவில் காணப்படும் அழிந்து போன ஒரு வகை பாம்பின் இனமாக கருதப்படுகிறது. இது மேலும் உலகத்தின் மிக நீளமான பாம்பாகவும் கூறப்படுகிறது. இந்த பாம்பிலிருந்து 27 முதுகெலும்புகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதில் சில முதுகெலும்புகள் அவை உயிரோடு இருந்த நிலையில் இருப்பதாக சொல்கின்றனர். இதில் வாசுகி இண்டிகஸ் என்ற பெயரின் இண்டிகஸ் என்பது இந்தியாவை குறிக்கும் சொல்லாகும். இது நவீன காலத்தில் இருக்கும் பெரிய மலைப்பாம்பு போல இருந்திருக்கும். அதே போல இது விஷத்தன்மை கொண்டதாக இருந்திருக்காது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்தியாவின் குஜராத் மாவட்டத்தில் கட்ச் மாவட்டத்தில் உள்ள பனந்த்ரோ பகுதியில் இருக்கும் சுரங்கத்தில் பாம்பு புதைபடிவம் கண்டுபிடிக்கப்பட்டது. உலகளாவிய வெப்பநிலை அதிகமாக இருந்த காலத்தில் இந்த பாம்புகள் கடற்கரைக்கு அருகில் உள்ள சதுப்பு நிலத்தில் இந்த பாம்புகள் வாழ்ந்தது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த பாம்பின் நீளம் 36 அடி முதல் 49 அடி வரையும் 1 மெட்ரிக் டன் அதாவது 1000 கிலோ அளவிற்கு எடை இருக்கும் என்று தோராயமாக மதிப்பிட்டுள்ளனர். இந்த பாம்புகள் டைனோசர்களின் சகாப்தம் முடிந்த பிறகு தொடங்கியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.